வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இமாச்சல பிரதேசத்தின் சிம்லா மற்றும் மண்டி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று காலை ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக பெய்த கனமழையில் சிக்கி 3 பேர் உயிரிழப்பு, 40 பேர் காணவில்லை. நிலச்சரிவுகளால் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிப்பு. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 282 உயர்ந்தது. மேலும் 240 பேரை காணவில்லை என்ற தகவல் கூறுகின்றனர். மூன்றாவது நாளாக ஜெனி மீட்பு பணிகள் தொடர்கின்றன. திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சி ஊராட்சி கீழேறுபட்டி KR மஹாலில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் வைக்கும் கோரிக்கைகளை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி பின்பு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நீலகிரி மாவட்டம் பர்லியார் பகுதியில் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவால் மலை ரயில் சேவை ரத்து. நிலச்சரிவு நடந்தது தெரியாமல் 252 பயணிகளுடன் குன்னூர் நோக்கி வந்த மலை ரயில் பின்னர் மேட்டுப்பாளையத்துக்கே திருப்பிவிடப்பட்டது. KMDK Tiruppur மேற்கு மாவட்ட செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் தமிழக அரசு சார்பில் அரசு காப்பீடு முகாமை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளராக ஆனந்த்குமார் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் சூரியமூர்த்தி தலைமையில் ஈரோடு கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் எழுமாத்தூர் வெள்ளப்பெத்தாம்பாளையம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மு. சின்னசாமி நினைவிடத்தில் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் 219வது நினைவு தினம் அனுசரிப்பது சம்பந்தமாக ஈரோடு மலை மாவட்டம் அந்தியூர் அண்ணாமடவு கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு MLA அவர்கள் ஆண்டிபாளையம் ஊராட்சி பகுதி மற்றும் அணிமூர் ஊராட்சி பனங்காடு நாடார் காலனி பகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டதுடன் சித்தாலந்தூர் ஊராட்சி முகமதியா மயானம் முதல் பெரிய மாரியம்மன் கோவில் வரை சாக்கடை வசதி அமைக்கும் இடத்தினை பார்வையிட்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் வரகூராம்பட்டி ஊராட்சி SCM நகர் தோ கவுண்டன்பாளையம் ஊராட்சி மாரியம்மன் கோவில் அருகில் மற்றும் எமப்பள்ளி ஊராட்சி பகுதியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான இடத்தை MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். அத்துடன் அப்பகுதி பொதுமக்களின் குறைகளையும் கேட்டறிந்தார்.
கோவை 54வது வார்டு இந்திரா கார்டன் மெயின் ரோட்டில் உள்ள விவேகானந்தர் வீதி பகுதியில் தூய்மை பணியாளர்களை சுத்தம் செய்வதை வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். தீரன் சின்னமலை நினைவு நாள் அஞ்சலியை ஒட்டி ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் KP Saminathan அவர்கள் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் மாரப்பன், மாவட்ட தலைவர் காடை பாலு ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு மாங்குட்டைப்பாளையம் பகுதி மக்கள் தங்களது அடிப்படை வசதி வேண்டி எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் வகுப்பறை கட்டிடத்தை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.